ஸோ நேற்று எபிசோட பார்த்தோன்னா இந்த மாதிரி எல்லா ஆர்டரும் போயிடுச்சு, இப்போ நமக்கு யாருமே ஆர்டர் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி தமிழ் மற்றும் சரஸ்வதி பார்த்தோன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தோன்னா சரஸ்வதி ஒரு ஐடியா கொடுப்பாங்க. நமக்கு ஏற்கனவே வந்து 2000 ப்ராடக்ட்ஸ் டெலிவரி பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாருல, பேசாமல் அவர்கிட்டயே போய் கேட்போமா அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. வேறு வழியே இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து அவரை பார்க்குறக்காக போகிறாங்க. எங்களுக்கு தெரியும் உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீங்கள் நியாயமாக தான் நடந்துக்குவீங்க, ஏன்னா பிரசிடென்ட் எலெக்ஷன் அப்பயே பார்த்துட்டோம் உங்கள் மேலே உள்ள நியாயத்தை, அதனால் இந்த ஆர்டர் கண்டிப்பாக உங்கள்கிட்டயே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வீட்டில் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்தோடனே இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்லவங்களாம் இருக்கிறனால தான் நாட்டில் மழை பெய்யுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தோன்னா ராகினி வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா அண்ணே யாருமே ஆர்டர் கொடுக்க மாட்டாங்களாமே, எனக்கு தெரியும் உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா பொண்ணுங்க விஷயத்தில் நீங்கள் எப்படிலாம் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே உன் புருஷன் தான் காரணம், இன்னும் புருஷனை நம்பிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் திட்டிட்டு இருக்காங்க. அப்போ கோதையை பார்த்தீங்கன்னா அவன் பண்ண தப்புக்கு இவன் என்ன பண்ணுவா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கம்பெனிலேருந்து 100 பேர் வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ராகினிட்ட சொல்றாங்க, தொழிலாளிங்க வயிற்றுல அடிக்கக்கூடாதுன்னு சொல்லு, புருஷன்ட்ட சொல்லு, வேலையை கொடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நீங்களே பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மேகனா பார்த்தீங்கன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக பழி வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சரஸ்வதி பார்த்தீங்கன்னா பேசாம இவங்க எல்லாரையுமே நம்ம கம்பெனியில் சேர்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியா தமிழ் வந்து ஆர்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்களா, இல்லை மேகனா ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணாங்களா? இன்னைக்கு எபிசோட என்ன ஷேர் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ விஜய் டிவில பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற tamilum saraswathiyum serial இன்னைக்கு எபிசோட் எப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி மேகனா மற்றும் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷமா இருக்கானோ, அவனுக்கு ஆர்டர் வேற கிடைச்சிருச்சோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரே வழிதான் மேடம், பேசாம என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் வந்து இந்த மாதிரிலாம் இல்லீகலாக ஆயுதங்கள்லாம் தயாரிச்சிட்டு இருக்கான், அதில் ஒரு பெட்டியை போய் என் ஃபேக்ட்ரியில் வச்சிருவோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இன்ஃபார்மும் பண்ணிடுவோம், கண்டிப்பாக போலீஸ் ரைடு போவாங்க, கம்பெனியை சீல் வச்சிருவாங்க, அவனை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணா பாப்பா, நம்ம செவனே இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழை கண்டிப்பாக நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரஸ்வதி சொல்லிட்டு இருக்காங்க, பேசாம அர்ஜுன் வேலையை விட்டு தூக்கின எல்லாருமே நம்ம கம்பெனியில் சேர்த்துக்குவோம், ஷிஃப்ட்டாக பிரிச்சிருவோம், அப்போ தான் எல்லாருக்கும் சம்பளம் போட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் சரஸ்வதி பார்த்தீங்கன்னா உமாபதி சாரை பார்க்கறதுக்காக போறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. மேகனா என்ன சார் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க, அவங்கள பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே தமிழுக்கு கல்யாண விஷயத்தை, ஆனால் உங்க மாமாட்ட தான் சொன்னேன், அப்போ உங்க மாமா தான் ஏதோ குள்ளுமத்து வேலை பார்த்துருக்காங்க, அதில் தான் நம்ம சிக்க வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் சரஸ்வதி ரொம்பவே ஷாக் ஆறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி கார்த்தி ஃபோன் பண்றாங்க, அண்ணே நம்ம ஃபேக்ட்ரிக்கு ரைடு வராங்களாமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பதறி அடிச்சு தமிழ் மற்றும் சரஸ்வதி பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு போறாங்க. அது எப்படி முடியும், நம்ம எந்த பொருளுமே கடத்தலையே, எப்படி யார் இன்ஃபார்ம் பண்ணிருப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைடு ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வராங்க. நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் ரைடு பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது கார்த்தி உங்ககிட்ட வாரண்டி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் செக் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எந்த பொருளுமே கிடைக்காது, சாரி சார், ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்துருச்சு, அதான் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சரஸ்வதி பார்த்தீங்கன்னா யார் கால் பண்ணாங்க எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி மேகனா கால் பண்றாங்க. ஸோ இன்னொரு பக்கம் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா இந்நேரம் தமிழ் மாட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ மேகனா ஃபோன் எடுத்து என்ன மாட்டிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது, நீ போட்ட குண்டை நாங்கள் கேஷ் பண்ணி இப்போ ஓமேலே வீசிட்டோம், முடிஞ்சா நீ தப்பிச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா மேகனா செம டென்ஷன் ஆகிறாங்க. என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது நான் எந்த பாக்ஸும் வைக்கல அப்படின்ற மாதிரி மேகனா சொல்றாங்க. எனக்கு தெரியும் அந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை நீ தான் பண்ணியிருப்ப, நீ இவ்வளோ மட்டமாக இறங்கிட்டீல, இப்போ ரைடு வந்து இங்கே வந்தாங்க, ஆனால் நாங்கள் மாட்டலை, கடவுள் எங்களுக்கு துணையாக இருக்குது, அந்த பாக்ஸ் எல்லாமே இப்போ உங்கள் வீட்டில் தான் பதுக்கி இருக்குது, முடிஞ்சா தப்பிச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா மேகனா ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவும் பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக ஜாமானை தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கலிவர்தனும் வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஃபீஸ் கிளைண்ட்டை கூட்டிட்டு வராங்க. ஒரே விஷயம் தெரிஞ்ச கலிவர்தன் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் மற்றும் அவங்க மாமா பார்த்தீங்கன்னா என்னடா வேலை பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேகனா வந்து அந்த ஆஃபீஸ் கிளைண்ட்டை பேசிட்டு இருக்காங்க. எப்படா ரைட் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க அப்படின்ற மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாட்டுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இன்னைக்கு எபிசோட் சேனல் அப்படின்ற எங்களோட ஒப்பீனியன் எதுனா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி tamilum saraswathiyum serial பற்றினா ஒன்று கொண்டு எபிசோட் பற்றினா அப்படியே தெரிஞ்சுக்கணும் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம 360 பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.